தமிழர்களை விட வரவன் அதிகமாக உழைக்கிறான். அவனுக்கு ஏன்னா வேலை கிடைச்ச போதும். இங்கே வாங்குற கூலியை அவன் அவனுடைய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான் கூலி, அதிகபட்ச கூலி அவனுக்கு. நாங்கள் கேட்போம், நான் அவங்க வேலை செய்கிறவங்களை கேட்போம், இந்த கறி சாப்பிட்றதுலாம் ரொம்ப குறைவு அங்கெல்லாம், அசைவெல்லாம் குறைவுன்னா அவன் அதனாலேயே குறைவாக ஆக்கிட்டான்.
அசைவ உணவு
அது ஒன்றும் பெரிய வருமானம் அவனுக்கு கிடையாதுங்க. இங்கே ஆட்டுக்கறி என் ஆயிரம் ரூபா விற்கிறேன்னா அங்கே ஐநூறுரூவா தான் போகுது ஆட்டுக்கறி. அவ்வளோதான் அவனுக்கு வாங்குற சக்தியும் இருக்குன்னு தெரியும் அவனுக்கு. தெரிஞ்சு தான் அங்கே அங்கே கூலி விலையை நிர்ணயம் பண்ணி வச்சுருக்கான். அப்போ இங்கே இவங்க வர்றது மட்டும் இல்லாமல் இப்போ இன்றைக்கி எல்லா துறைகளிலும் அவன் தான் இருக்கான். முதல்ல ஹோட்டலுக்கு சர்வே பண்ண விட்டான். கொஞ்சம் தோல் சிகப்பாக இருக்க, இது நம்மகிட்ட ஒரு அடிப்படை புத்தி இருக்குது, நிறம் நிற வெறி இருக்குது இவங்கள்ட்ட.
தமிழர்கள்
அந்த நிற வெறினா அந்த ஆர்வம், அந்த சிகப்பு தோலை கண்டா ஒரு மயக்கம் எனக்கு தமிழர்களுக்கு இருக்குது.
தமிழர்களுக்கு
அது இவனுடைய சொந்த நிறத்தை பற்றி எந்த அடையாளமும் அது எவ்வளோ ஆரோக்கியமானதுன்னு என்பதும் தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு தான் நேசிக்க தெரியாமல் இருக்கான். இந்த நிறம், கருப்பு நிறம் என்பது எவ்வளோ ஆரோக்கியமான நிறம், நமக்கு கிஃப்ட்டு, பெரிய கிஃப்ட்டு அது. ஆனால் அதை அதை ஜி உள்வாங்க மறுக்கான்.
இழிவாக கருதுறாங்க.
அதை வேறு இங்கே நிறைய பெண்கள் இப்போ நான் பார்க்குறோம் ஊரில் எல்லோரும் இந்த ஊசி போட்டுக்கிறாங்க, மாத்திரை சாப்பிட்டு இந்த முகப்பூச்சிகள் பூசி வெண்குஷ்டம் பிடிச்ச மாதிரி சிகப்பாக மூஞ்சை மட்டும் வச்சுக்கிறாங்க. ஒரு மாதிரியாக வித்தியாசமான அந்த செல்கள் அழிவு தானே. இது இருந்த உடம்பு இயல்பாக இருக்கிற இயற்கையாக நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த செல்களை அழி அழித்து கொள்வது. ஆமாம், மருந்து போட்டு அழித்து அதை சிகப்பாக ஆக்கி ஒரு மாதிரி உலகத்திலே வந்து இந்த முகப்பூச்சி முகப்பூச்சியில் அதிக விலைக்கு போகிறாங்கன்னா இந்தியாவிலே தென்னிந்தியா மட்டும்தான்.
மருந்து போட்டு
குறிப்பாக தமிழ்நாடு தான் அதிகம்.
முகப்பூச்சு
ஆமாம், இந்தியாவிலேயே தென்னிந்திய மாநிலங்கள் தான் முகப்பூச்சி அந்த இப்போ சாயம் பூசிக்கிறது, அதுக்காக ஊசி போட்டுக்கிறது எல்லாம் இங்கே தான் அதிகமாக இருக்குது. அதுலேயும் அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில் தான். இவர்களுக்கு அந்த இனத்தின் மீதான இது இல்லை. ஒரு நீக்ரோவை எடுத்துக்கிட்டால் எந்த எந்த சூழ்நிலையிலையும் அவன் தன்னுடைய கருப்பாக கருப்பாக இருப்பதை தன் நிறத்தை தான் நேசிப்பானே தவிர வெள்ளையை நேசிக்க மாட்டான். அதன் அடிப்படையாக அவனுக்கு அந்த அரசியலாக அவன் வள வளர்ந்துட்டான் அவன் மாதிரி. அந்த அந்த ஆமாம் நம்முடைய அந்த சிகப்பு நிறம் கண்டால் நமக்கு எதிரி இனம், எதிரி இனம் இல்லை, தன்னுடைய இனத்தை நேசிக்க கற்றுக்கிட்டான் கருப்பு.
நம் இனம் நம் இனம் தான் நம்ம கை கொடுக்கும்.
ஆமாம், இவர் தானே சொல்லுவாருங்க, குத்துச்சண்டை வீரர் முகமது அலி தான் சொல்லியிருப்பார், நான் சிகப்பாக இருப்பதற்கு, அவர் சிகப்பாக இருந்துட்டார், அவர் சொல்லுவார், நான் சிகப்பாக இருப்பதற்கு என் தாய் யாரோ ஒரு வெள்ளையனின் வன்புணர்ச்சிக்கு ஆளாகி இருக்க வேண்டும் சொல்லுவான்.
ஒரு நீக்ரோ என் தந்தையாக இருந்திருந்தால் நான் கருப்பா தான் இருந்தேன்.
நான் கருப்பாக தான் இருந்திருக்கணும். அவன் சொல்கிறான், அதை கூட அதை சொல்கிறான், வன்புணர்ச்சிக்கு ஆளாகி இருக்குன்னு சொல்லுவாங்க.
வன்முணர்ச்சி,
உலக குத்துச்சண்டை மாவீரன்.
அடக்குமுறை என் மேல நடந்திருக்குது,
அது அடக்குமுறையில் ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் என் தாய் ஏதோ யாரோ ஒரு வெள்ளையினுடைய வன்புணர்ச்சிக்கு ஆளாகி இருக்கா, அதனால தான் சிகப்பாக இருக்குன்னு சொல்லுவான். எவ்வளோ பெரிய விஷயம்
யாராலையும் யோசிக்க முடியாது, ஏற்றுக்க மாட்டாங்க.
சொல்ல சொல்கிறாங்கல்ல. அப்போ அவன் சொந்த நிறத்தை எப்படி நேசிக்கிறான்னு பாருங்க. நீங்கள் கருப்பு எப்படி நேசிக்கிறான்னு சொல்ல வரேன்.
அந்த
அந்த ஆமை உலக மற்ற எல்லாம் சிகப்பை நேசிக்கும் போது அவன் சொல்கிறான், நான் என் சொந்த அடிப்படையாக என்னுடைய உண்மையான நிறத்தை நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறான். அதுதான் சொல்கிறேன். இரண்டு ஆமாம், அம்மா சொல்கிறேன்னு கூட சொல்லாமல் இவ்வளோ தாயாக இருந்தாலும் கூட சொல்கிறான், என் தாய் யாரோ ஒரு வெள்ளையனின் வன்புணர்ச்சிக்கு ஆளாகி இருக்க வேண்டும் சொல்லுவான். இப்படி அவனுக்கு அந்த உணர்வு இருக்குல்ல, இங்கே அது இல்லைங்க. இங்கே ஆமாம், எடுத்த உடனே மாப்பிள்ளை சிகப்பா, பொண்ணு சிகப்பா கருப்பா இதுதான் கேட்குறான்.
நம்ம தமிழ் மக்கள்கிட்ட இல்லை இந்த தாக்கம். வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துகிறது.
இது ஒரு பக்கம். ஆமாம், இங்கே நிறைய நடந்து இதெல்லாம் ஒரு பெரிய இனக்கலப்பை ஏற்படுத்துகிற விஷயமும் கூட இது.
இது
ஆமாம், இனக்கலப்புன்னா அப்புறம் என்ன, அப்புறம் உங்களை சிந்தனை மொழி மாறும், சிந்தனை மாறும், எல்லாம் மாறும். அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த பண்பாடு எல்லாமே அழிஞ்சு போகும். நமக்குன்னு நீண்ட காலம் தொடர்ச்சியாக இருப்பது அந்த மொழியும் பண்பாடும் தானே, அதானே அடையாளம் நமக்கு. அப்போ அது ரெண்டையும் இழந்துட்ட பிறகு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஒன்று. அடுத்த வேலை வாய்ப்புகளில் எல்லாத்தையுமே அவங்க முன்னுரிமை உழைக்கிற வேலை வாய்ப்புகளில் ஆனால் கடுமையாக உழைக்கிறாங்க. அதை நம்ம இது பண்ணல சொல்ல, இவர்களை விட அதிகமாக கடுமையான உழைப்பு அவங்களுக்கு அது போதுமான கூலியாக இருக்குது, அதெல்லாம் உழைக்கிறான்,
மறுக்க முடியாது. நமக்கு குறைவான கூலி அவனுக்கு போதுமானது.
போதுமான கூலியாக இருக்குது. அவன் வந்து இங்கே வர்றது வந்து சிங்கப்பூருக்கு போயிட்டு வர மாதிரி நினச்சிட்டு வரான். நாம் இங்கே சிங்கப்பூருக்கு சம்பாதிக்கிற மாதிரி அவன் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து சம்பாதிக்கிறத நினைக்கிறான். ஆனால் இதை ஒழுங்குபடுத்தி அரசு வந்து இந்த மக்களுக்கான வேலையை கொடுப்பதற்கு வேலை செய்யலை, திட்டமிடலைங்க.
அரசும் திட்டமிட்டு
அரசு திட்டமிடணும் இந்த வேலைகளை. அரசு கூலி நிர்ணயம் செய்து இவர்களுக்கு இந்த வேலையை கொடுக்கணும். எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் வேலை செய்ய சொல்லணும். அதெல்லாம் இந்த அரசு திட்டமிடுறது. அதெல்லாம் அதிகாரம் அரசுக்கிட்ட தான் இருக்குது. அவங்க இதை செய்ய தவறுறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவன் ஒரு பக்கம் மத்திய அரசு என்ன செய்கிறாங்க, அவங்கெல்லாம் ஓட்டுக்காக வேண்டிய இது இப்போ எஸ்ஐஆர் வந்துருச்சுங்க. யார் எங்கேனாலும் ஓட்டு போடலாம். முதல்ல என்ன கொண்டு வந்தாங்க, அவர்களும் உழைக்கிறவங்க தானே, அவங்க மேலே பரிதாபத்தை ஏற்படுத்தினா முதல்ல அவங்க அரிசியை பீகார்லேருந்து கொண்டு வர முடியும். அவங்க செய்கிற வேலைக்கு எதை வாங்கி சாப்பிட்டோம், உள்ளூர்லேயே வாங்கி சாப்பிட்டோம், இங்கேயே ரேஷன் கார்டில் அரிசி வாங்கிக்கலாம்னு ஒரு ஒரு இதை கொண்டு வந்துட்டான் நமக்கு.
உள்ளூர்ல
நம்ம அமைதியாக ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு.
அந்த எண்ணம் நம்ம
இதை சொல்லி சொல்லி நம்மளை அழிச்சிட்டாங்க முழுசாக எல்லாருமே. இது எந்த இதையும் பார்க்க முடியாது. இது மாதிரி இங்கே தான் சொல்லி சொல்லி நம்ம வீணாக்கிட்டாருங்க. அதை என்ன காரணம் சொன்னவர்கள் எல்லாருமே யாருன்னா, முன்னாடி இரு இதுக்கு முன்னாடி திராவிடம் பேசியவர்கள் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப இந்த கருத்தை வலுவாக்கி தன்னை தக்க வச்சுக்கிட்டாங்க.
முதலாளிகளாக தான் இருக்காங்க.
தன் மீது அந்த பாய்ச்சல் வந்துடக்கூடாது என்பதற்கு நாம் எல்லாம் ஒன்றா, நாமெல்லாம் தமிழர்கள், நாம் எல்லாரையும் வாழ வைப்போம் அப்படி தன்னை த தன்னை வாழ வச்சுக்கொண்ட திராவிட பேசியவர்கள். அது ஒரு அது ஒரு அவங்க தான் அந்த இது இதை பரவலாக கொண்டு வந்தவங்க இந்த விஷயத்தை, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிறதெல்லாம்.
அந்த கருத்தை எவ்வளோ
இவ்வளோ சிக்கல் தவிர, ஆனால் அது ரொம்ப ஆபத்து, இது மிகப்பெரிய ஆபத்து தமிழர்களுக்கு. இது இப்போ கோயம்புத்தூரில் வந்து வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னாக்க அங்கே ரெண்டு லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட வடநாட்டுக்காரன் ஓட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவன் தான் அதிகம் ஓட்டு போட்டிருக்கான்.
தாய் வட இந்தியாவை தாய்
அப்போ அப்போ அவங்களுக்கு பிஜேபி அரசியல் தான் அவங்களுக்கு சரி சரி அவங்க அங்கே பேசுகிறாங்க. அவங்க அங்கே பேசுகிற மொழியில் அந்த அவன் பேசுகிற அந்த அரசியலை இவன் உள் வாங்கிக்கிறான், எளிமையாக அவனுக்கு ரீச் ஆகுது. அப்போ அவன் அங்கே வந்து அந்த ஆர்எஸ்எஸ் அந்த பிஜேபியுடைய அரசியல் அந்த சித்தாந்தம் முழுக்க அவனோட மூளை முழுக்க அதை நிரம்பியிருக்காங்க. அங்கே ஒன்றும் பெருசாக ஒன்று. ஆனால் சொல்லுவாங்க, வட இந்திய வடகிழக்கு மாநிலங்கள் தான் இன்றைக்கி இந்தியாவில் முதல்ல புரட்சி விடுதலை, நாட்டை விடுதலை செய்யும், சொந்த மாநில விடுதலைக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. தனி சோ தனி தன் தமிழ் தனி தேசிய பல இருக்கிறாங்க.
பல குழுக்கள் அங்கே வந்திருக்கு.
இப்போ திரிபுரா, மேகாலயா, அஸ்ஸாம் எல்லாம். அசாமில் வந்து ஏர்போர்ட் விட்டு கீழே இறங்கினாலே, நான் படிச்சிருக்கேன் அசாம் விட்டு, அசாமில் ஒரு டைமில் ஏர்போர்ட் விட்டு கீழே இறங்கி வெளில வர முடியாது யாரும். வர வந்தால் முதல் வாசகமே எங்கே என் சுவரில் எழுதியிருப்பாங்களாம், இந்திய நாயே வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் வந்து அவனை இந்தியனாக பார்த்துக்கோ, அவன் இந்தியா ஒத்துக்கல, அவன் அசாம்காரன் ஒத்துக்கல.
அசாம் தனி தேசமாக தான்.
ஆமாம், அசாம் தனி தேசம் தான் பார்க்குறான். அது மாதிரி அங்கே ஏழு ஏழு கன்னிகள் சொல்லுவோம், ஏழு நாடு அந்த திரிபுராலாம் சேர்ந்து அங்கே அவன் த அங்கே நேசி அந்த மாநிலத்தை அங்கே நேசிக்கிறவன் அங்கேருந்து வெளியேறி இங்கே வர்றவன் இவன் எல்லாம் எப்படி வர்றானாக்கா ஆர்எஸ்எஸ்ஸாக தான் வரான்.
ஓ, அந்த எண்ணத்தோட தான் வரும்.
ஆமாம், அங்கேருந்து அந்த புரட்சிகரம் சொல்கிற அந்த அந்த மாநிலங்கள்லேருந்து வெளியேறவங்க கூட இங்கே வரும்போது அந்த ஆர்எஸ்எஸ் சிந்தனையோடு தான் வராங்க. அந்த சாதிய பாகுத்தன்மை அதெல்லாம் அங்கேயே இருக்குது.
வழிகாட்டுதல்
நம்ம வேலை செய்கிற நிறைய பேர் நான் சந்தி பேசுவோம். நாலு பேர் ஒரு இடத்துல தங்கி வேலை செய்வோம். ஒருத்தர் ரெண்டு பேர் கறி சாப்பிடுவோம், ஒரு ரெண்டு பேர் எனக்கு வேணான்னு சொல்லுவோம். ஏன்னா நான் பூணூல் போ அவன் சொல்லுவேன், நான் நாங்கள் அங்கே நாங்கள் பிராமின் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இங்கே எந்த பிராமினும் கட்டிட வேலை செய்ய மாட்டான்.
செய்ய மாட்டோம்.
இங்கே இங்கே பார்க்க மண்வெட்டி தூக்க மாட்டான், கட்டிட வேலையும் செய்ய மாட்டான்.
அங்கே செய்கிறான்
ஆனால் அங்கே செய்கிறான். அவன் அந்த வறுமைக்கு இங்கே வரான், வேலைக்கு வரான். இங்கே அமைதியானவனா நல்லா இருக்கான். இது இது வந்து பெரிய ஆபத்து நமக்கு. வேலை செய்கிறாங்கன்னு நல்ல பசங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியும். எல்லா துறைகளையும் அரசு துறை வேலைகள் அத்தனை கட்டுமான வேலைகள்லையும் அவங்க தான் இருக்காங்க.
கான்ட்ராக்ட்
ஃபுல்லாக எல்லாம் முழுக்க முழுக்க அவங்க தான் இருக்காங்க. விடுதிகளில் வேலை செய்கிறவங்க முழுக்க அவங்க தான் இருக்காங்க.
உணவு
சாதாரண உணவகங்களில் வேலை செய்கிறவங்க, பரோட்டா போகிறவங்கலேருந்து, அதாவது சொல்லுவாங்க பானிபூரி போகிறவங்களாம் அவங்க சொல்கிறோம். இது எல்லாருமே அவனை தான் இருக்கான். எங்கே திரும்பினாலும் நீங்கள் ஒன்றும் இல்லை, சென்னையில் நீங்கள் பேருந்தில் ஏறி பயணம் செஞ்சீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்காரன் தமிழில் பேசிக்கொள்வதை விட அவங்க அந்த வடமொழிகளை பேசிக்கொள்வது சத்தம் அதிகமாக இருக்கும். அத்தனை பேர் ஆமாங்க, அவன் அந்த மொழியை அவன் பேசிக்கொள்ள தடங்கள் இல்லாமல் நாலு பேர் இருக்காங்களா சிந்திக்க மாட்டான், அவன் மட்டும் பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் தமிழர்கள் தமிழில் பேசிக்கொள்வதில் பேசிக்க மாட்டான், உட்காந்துட்டு இருப்பான். அந்த மொழி தான் காதில் வாங்குறோம் நம்ம. சென்னையில் சொல்கிறேன், இன்றைக்கி நிலைமை அது தான் அங்கே இருக்குது. இன்றைக்கி நகர பேருந்துகளை ஏறினாலே பிறமொழி சொ சொற்களை தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது.
நகர பேருந்துகள் பிறமொழி சத்தம் தான் கேட்குது.
அந்த அவங்க தான் அங்கே அதிகம் பயணம் செய்கிறாங்க.
இவ்வளோ சிக்கல் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இது எங்கே கொண்டு போய் விடுன்னா தமிழர்களை அழிச்சு விடும் கடைசியாக.
இல்லை தோழர், இன்னொரு சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகளும் சரி, திராவிட அமைப்புகளும் சரி, பிஜேபி எதிர்ப்பில் தெளிவாக இருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் பிஜேபி இங்கே வரக்கூடாதுன்னு இருக்காங்க. பிஜேபி வரக்கூடாதுங்கிறத பெரும் வெறும் சொல்லாடலாக மட்டுமே பயன்படுத்திட்டு அவங்க வளர்வதற்கான எல்லா வேலைகளையும் இவங்க செய்கிறாங்களோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்று தானே. அது நமக்கு வேணும்னாக்கா நீண்ட காலம் இதெல்லாம் சேர்ந்து பயணம் செஞ்சிட்டோம். அதனால் அதை இதை எதிர்ப்பதற்கு பதிலாக நம்ம அதை மட்டும் எதிர்த்துட்டு இருக்கோம். அவங்க வந்துடக்கூடாதுங்கிறதுல இந்த எதிரி சரியாக இருக்கான். இங்கே நம்முடைய எதிரி கூட இருக்க எதிரி, அந்த எதிரி வந்துடக்கூடாது, அதிகாரம் கைமாறக்கூடாது என்பதுக்கு தான், அவங்ககிட்ட போயிடக்கூடாது என்பதெல்லாம் இவங்க இருக்காங்க. ஆனால் இவர்கள் வந்து சரியாக இருக்காங்க இங்கே எல்லாருமே. இவங்க அந்த திராவிடம் அப்படின்னு பேசக்கூடியவர்கள், அது என்னன்னாக்கா அதில் சில சீர்திருத்தங்கள்லாம் இருக்குது, நிறைய சமூகத்தில் மாற்றத்தில் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை கொண்டு வரட்டினா இது எப்பயே காணாமல் போயிருக்கும்.
ம் வராமல் இருந்திருந்தாலும் வந்துருக்கும்.
இது ஆமாம், நேராக பார்ப்பனியம் சொல்வது போல இவங்க சொல்லியிருந்தாங்கனாக்கா இது காணாமல் போயிருக்கும். இவங்க அந்த தமிழ் தேசிய உணர்வுகளை பே தமிழ் இலக்கியங்களை பேசுவதும் படிப்பதும் அதில் உரையாடுவதும் அதை உயர்த்தி பிடிப்பதும் மறைமுகமான நேரடியாக செ வெட்ட பகலில் செய்கிற சொல்லுவாங்களே, அதை பொதுமக்கள் பார்வைக்கு அப்படி சொல்கிறது. இப்படிலாம் இவங்க செஞ்சு செய்யறதுனால தாக்கு பிடிச்சி நிற்கிறாங்க. மக்களுக்கு இவங்களை யார் எதிரின்னு அடையாளம் காண்பதில் சிக்கல் நிறையா இருக்குது. தூரமாக இருக்கிறத விட பக்கத்தில் நம்மகிட்ட இருக்காங்கல்ல, அது அதுதான் வியட்நாம் விடுதலை ஹோசிமின் இருக்காருங்களே, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க ஒருத்தவங்க. அவர் காடுகளை பதுங்கி இருக்கும்போது ஒரு தோழர் வருவார். அவர் சொல்லுவார், தோழர் பிரெஞ்சு வெளியேறி போச்சு, இப்போ இனிமை பிறத்தில் ஆசிய ஆசிரியர்களுக்கு சொன்ன நம்முடைய ஜப்பான் நம்ம நம் பக்கத்து நாடு தான் நமக்கு. இப்போ ஆசிரியர்கள் கைக்கே அது நம்ம நாடு போயிடுச்சு அதிகாரம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ பிரெஞ்சு வெளியேறிட்டான், அது சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்பான். அப்போது அவர் சொல்லுவார், கோசிமன் சொல்லுவார், மாட்டுக்கு பழைய மூக்கணாங்கயிறை விட புது மூக்கணாங்கயிறு தான் அதிகமாக அறுக்கும் அப்படின்னுவார்.
மோசமே
பழைய மூக்கணாங்கயிறுக்கு பதிலாக புது மூக்கணாங்கயிறு தான் ரொம்ப அறுக்குண்டா அப்படின்னுவார். எவ்வளோ ஒரு விஷயம் எளி எளிமையாக சொல்கிறது.
எளிமையா புரிகிற விஷயம்.
பழைய மூக்கணாங்கயிறு கொஞ்சம் நஞ்சு போயிருக்கும், அந்த மாட்டுக்கு விலகிறதுக்கோ அல்ல தள்ளி ப தள்ளி போகிறதுக்கு இழுக்கிறதுக்கோ நம்முடைய கட்டுப்பாட்டை தாண்டி போகிறதுக்கு இழுத்துன்னு போகிறதுக்கு வசதியாக இருக்காது. புது மூக்கணாங்கயிறு ரொம்ப அறுக்கும், அந்த மாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ரத்தம் வந்துடும்.
பிடிச்சிருந்துக்கு என்ன ஈஸியாக எளிமையாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கையில் பிடிச்சின்னு மேய்க்கிறான் அவனுக்கு எளிமையாக இருக்கும், மாடு இழுத்து இழுப்புக்கு வரும். ஆக நீங்கள் சொல்கிறது வந்து புதிய முக்கணங்கயிறா பழைய முக்கணங்கயிறான்னு. எவ்வளோ பெரிய விஷயம் அதை சொல்கிற விஷயம் வந்து.
இங்க இருக்கிற நிலைமையும் பார்க்கலாம்.
இதுதானா முக்கியம் நமக்கு எதிரி, மிகப்பெரிய எதிரி புது முக்கணங்கயிறா ஜப்பான் சொல்வார்.
அப்படிங்க இவங்க வந்து இவங்க அதில் அப்படி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இங்கே இருக்குங்க, அதை விட இது பரவாயில்ல, இதை விட அது பரவாயில்லைங்கிற மாதிரி. ஆனால் என்னுடைய பார்வையில் அவர்கள் நீண்டவர் இப்போ தான் உள்ளே வராங்க, எல்லாம் இறங்கி வராங்க. நாம் தமிழர்களாக, தமிழ் தேசியமாக, தமிழ் மக்களாக நின்றுட்டோம்னு சொன்னாக்கா இந்த பார்ப்பனியம் கூட நம்மளோட சித்தாந்தத்துக்கு முன்னாடி ஈடுபடாது. தமிழருக்குன்னு பாரம்பரியம் இருக்குது, சித்தாந்தங்கள் இருக்குது, வரலாறு இருக்குது. இவர்களெல்லாம் சமணத்தை ஆதரித்தவர்கள், பௌத்தத்தை ஆதரித்தவர்கள்லாம் இந்த இந்த பழைய இதெல்லாம் இருக்குது இருக்குது.
வரலாறு நெடிய வரலாறு
அதில் மீட்டு எடுத்தாலே போதும் நமக்கு. அந்த மீட்டு எடுப்பே நம்ம வந்து ஒருங்கிணைக்கும், நம்மளை சாதியை தாண்டி நம்மளை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கும். அந்த ஒருங்கிணைப்புக்கு விடாமல் இருப்பது இந்த திராவிடம் ஒன்று இருக்குங்க, இருக்குது.
இங்கே இருக்கு.
ஆனால் இவர்கள் சமூகத்தில் சில மாற்றங்கள் வந்தவங்கெல்லாம் செஞ்சுருக்காங்க, அந்த மொழிக்காக பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு வழி.
எது கவனிக்கப்படாமல் கிடக்கிறதோ அதை கவனத்தில் எடுத்து
ஆமாம், நான் யார் எதிரி என்று பார்க்காம முன்கூட்டி எதிரி தன்னை வச்சுக்கிறான், தக்க வச்சுக்கிறதுங்க. இதுதான் நான் என்னுடைய பார்வையில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஆனால் அதான் என்ன காரணம்னா, தமிழர்கள் சரியாக, நான் தமிழன், நாம தமிழர்கள் அப்படின்னு சரியாக இருந்தால் இந்த சிக்கலுக்கெல்லாம் தீர்வு காண முடியும் அப்படிங்கிறது என்னுடைய இது. இது வந்து தோழர், தேவைதான் முயற்சியை உருவாக்குன்னு சொல்லுவாங்க. தேவைதான் முயற்சியை உருவாக்குன்னாங்க.
முயற்சி வரும்.
இவர்களுக்கு வந்து இந்த சாதிய அமைப்பில் வாழ்ந்துகிட்டு இருக்க அடிப்படையில் இவங்க எல்லாரும் சிந்தனையிலும் மூழ்கி போயிருக்க சாதிய அமைப்பில் நான் நான் இந்த சாதி என்ற அந்த அடிப்படையான உணர்வு என்ற உடம்புல இருக்கும்ல, இந்த தேவையை வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்க எவனா ஒருத்தன் அதில் முயற்சி பண்ணி தலைமையாக வந்துடுறான். இவர்களுடைய இவங்களை எப்படி கொண்டு போகணும். ஒரு ஒரே ஊரில் ரெண்டு குழுவாக இருப்பான், அதில் நம்ம பார்க்குறோம். இந்த குழுவில் இருக்கிற அந்த உணர்வுகளை உணர்ச்சிகளையும் புரிஞ்சுக்கிட்டு இவர்களை எப்படியாவது மழுங்கடித்து தன்னை ஒரு தலைவனை ஆக்கி கொண்டு கேட்க வைக்கணும் ஒரு குழு.
நம்ம சொல்றதை கேட்க வைக்கணும்
இது அடிப்படையான சில விஷயங்களோடு இந்த தே இந்த தேவை தான் அவனுக்கு சில தேவைகள் இருக்குது. ஒரு தெருவில் போனால் அங்கே ஒரு சண்டை வந்துடுது, பிரச்சனை. உடனே இங்கே வந்து சொல்கிறான், அந்த சாதிக்காரன் அடிச்சிட்டான்டான்றான். உடனே இவன் நான் வரேன்டா, நம்ம எப்படி அடிக்க முடியும், இவங்க இங்கேருந்து கிளம்பி போகிறான். இது தனிநபர் பிரச்சனை, இது அவனுக்கு இவனுக்கும். ஆனால் இவன் கும்பலாக போகிறான். போகும்போது அது இங்கே போகிறலாம் ஒருத்தன் தலைவன் தேவைப்படுது. இதான் அந்த பண் பழைய சமூக அமைப்பு முறைன்னு சொல்கிறோம்ல, தலைமை எப்படி உருவாச்சுன்னு சொல்லுவோம்ல. குடும்பம் தனித்துவத்தில் கூட மா ஏங்கல்ஸ் சொல்லுவார், அழகாக சொல்லுவார் அந்த விஷயத்தை. குடும்பம் தனித்துவத்தை அரசின் தோற்றம்னு சொல்லிட்டு எப்படி தனி மனிதர்களாக இருந்தவர்கள் எப்படி குழு குழு கூட்டமாக சேர்றாங்க, கூட்டமாக சேர்ந்தவர்களுக்கு தலைவன் எப்படி உருவாகிறான் அப்படிங்கிறது அம்பேத்கர் கூட இங்கே நிறைய ஆய்வு நிறைய பண்ணியிருக்கார். அதை பற்றி சொல்லியிருக்கார். இது எப்படி ஆற்று சமவெளியில் போனவன் மனிதர்களை எப்படி குழு குழுவாக சேர ஆரம்பித்தான், குழு குழுவாக சேர்ந்ததில் வந்து எப்படி சாதி சிக்கல் பிளவு எப்படி உருவாச்சுன்னு அவர் ஒரு வகையில் ஒரு ஆய்வில் சொல்கிறார். இந்த கூட்டத்தை விட்டு விலகி போனவன்லாம் எப்படி போனான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்கிறார்.
சொல்றாரு.
அது தேவை, இங்கே தேவை ஏற்பட வைக்கிறான். தேவை ஏற்படும் போது அதுக்கான முயற்சி நடக்குது, அதில் ஒரு தலைவனாக வர்றான் வந்துடுறான்.
வந்துடலாம்.
இது வந்து தொடர் இதெல்லாம் சொல்கிறேன், நமக்கு ஓர்மை, ஒத்த கருத்து வேணும், ஒரு ஒரு நோக்கம் வேணும் நமக்கு.
தமிழர்களாம்.
அந்த நோக்கம் வரவிடாத அளவுக்கு எல்லா வேலையும் செய்யறாங்க.
அதை அதை செய்வதற்காக எல்லா பக்கமும் அவனுக்கு வந்து உதவியாக இருக்கான். இந்த மாதிரி சமூக சாதி தலைவர்களுக்கு அரசும் மற்றவர்களும் மறைமுகமாக துணை நிற்கிறான். இங்கே ஒரு வர்க்க சார்ந்து இந்த வர்க்க பிரச்சனை வந்துடக்கூடாது என்பதற்காக முதலாளிகளும் இந்த சா சாதி அமைப்பை தக்க வைப்பதற்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுறான்.
அந்த சாதியம் அப்படியே இருக்கணுங்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்றாங்க.
இருக்கு. ஆமாம், நிச்சயம் எல்லாமே அவனும் தானே தீவிரமாக இருக்கானுங்க. இந்த சாதி அமைப்பு இருந்தால் தான் இவன் வந்து ஒன்று திரள மாட்டான். இல்லைன்னா இவன் எளிமையாக எல்லாத்தையும் நம்ம வீழ்த்துருவோம்ல. ஒரு முதலாளியை எதிர்க்கணும் கூலி போராட்டம் சொன்னால் கூட ஒன்று திரள முடியல எனக்கு. இங்கே ஒரு ஐம்பது பேருக்கு, அங்கே ஒரு ஐம்பது பேருக்கா, இவங்ககிட்ட தனியாக கூப்பிட்டு பேசுகிறான், அவனையும் தனியாக கூப்பிட்டு பேசுகிறான்.
இப்போ நம்ம முதல்ல பேசணும் செய்தான் ஆலப்பாக்கத்தில் ஏற்பட்ட கலவரம் இடஒதுக்கீட்டுக்கான அந்த கலவரம்.
ஆமாம் தோழர், ஆமாம் ஆமாம்,
இன்று வரைக்கும் அந்த இடஒதுக்கீட்டை அவங்களால பெற முடிஞ்சதா?
முடியாத தோழர். அதுதான் நான் சொன்னேன், நான் ஏற்கனவே நீங்கள் சொன்ன குறிப்பிட்டு காட்டின மாதிரி நான் அவங்களன்னு சொல்ல வரல, இன்றைக்கி இருக்கிற பெரும்பாலும் நான் சொல்ல வரேன். உண்மையாகவே சாதிய தலைவராக இருந்துட்டு போகட்டும், உண்மையாகவே அந்த மக்களுக்காக அவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். இது அந்த மக்கள் தான் புரிஞ்சிக்கணும். உண்மையாலுமே நம்ம இந்த சா சாதிய தலைவராக இருந்துட்டு போகட்டும், அல்ல வர்க்க தலைவராக இருந்துட்டு போகட்டும், உண்மையாலுமே இந்த சக்க இந்த சமூகத்துக்காக நீங்கள் உங்கள் உங்கள் உழைப்பு சக்தி வீணாக்குறீங்களா, உங்கள் வாழ்க்கையை வீணாக்குறீங்களா, இழப்பதற்கு எதுவும் இல்லைன்ற மாதிரி நீங்கள் எதாச்சும் நான் அந்த மக்களுக்கு போராடுவதை தவிர என்கிட்ட என்ன இல்லை அப்படின்ற தவிர இதை சொல்கிறதுக்கு ஆள் இருக்கா?
ஆ.
பணத்தை பிரிச்சுக்கிறது தானே சண்டையே வருது, சொத்து பிரிச்சுக்கிறது சண்டையே வருது.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த சாதி சங்கமும் சரி தன்னுடைய தொண்டர்களுக்கு கட்டுப்பாடுகளையே விதிக்கிறது
இல்லை தோழர், அது இருக்காது. அதை தான் நான் உங்கள்கிட்ட நீங்கள் கேட்டீங்கல்ல, இந்த சீன பழமொழி சொன்னாங்கல்ல, அதை நான் சொல்லி ஆகணும். அது ஆயிரம் சிங்கங்கள் போருக்கு போனாலும் அதன் தலைமை ஒரு கழுதையாக இருந்தால், ஆயிரம் கழு ஆயிரம் சிங்கங்களுக்கு தலைமை ஒரு கழுதையாக இருந்தால் அந்த போர் வெற்றி பெறாது. கழுதைக்கு வந்து போர் யுக்தி தெரியாது, எதிரி எப்படி வீழ்த்து சண்டை போடலான்னு தெரியாது.
தெரியாது.
ஆனால் அதே ஆயிரம் கழுதைகளை கொண்டு ஒரு சிங்கம் தலைமையேற்று போகுமே ஆனால் அந்த போர் வெற்றி பெறும். தலைமை வந்து சிங்கம், அதுக்கு போர் யுக்தி தெரியும். அதன் கீழே இருக்கிறது ஆயிரம் கழுதையாக இருந்தாலும் கூட தலைமை சிங்கமாக இருந்தால் அந்த போர் வெற்றி பெறும்னு சொல்லுவாங்க.
திட்டமிடுது. அந்த அளவுக்கு திட்டமிட்டு
ஆமாம், திட்டமிடணும் திட்டமிடணும். அர்ப்பணிப்பு தன்மை உண்மையாக இருக்கணும். உண்மையாக நம்மளை நம்ம இந்த உயர்த்த நம்மளை தலைமை ஏற்று நிற்கிற அந்த மக்களை நம்ம அர்ப்ப நம்ம அவங்களுக்காக வாழணுங்கிற எண்ணம் வேணும், அடிப்படை இருக்கணும். இல்லை, அது கிடையாது. சாதாரண நம்ம எல்லாம் பார்க்குறோம், பகுதியில் பார்க்குறோம். ஓ ஒன்றுமே இல்லை, ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்குன்னு எடுத்துக்கங்க, எல்லாமே என்ன செய்கிறாங்க, அந்த இளைஞர்களை தனித்தனியாக பிரித்து கையில் வச்சுக்கிறான் அவனும். ஆமாம், இந்த மக்களோடு வாழ்ந்தவன் தான், இந்த மக்களோட கஷ்டப்பட்டு வாழ்ந்தவன் தான்.
குழு குழுவா பிரிச்சு வச்சுக்கிறான்.
இந்த ஒரு சின்ன பதவியில் கொஞ்சம் கொஞ்சம் லிஃப்டாகி மேலே போயிடுறாங்க. அப்புறம் அந்த அதுலேருந்து வேலைக்கு எட்ட முழுசாக வேலைக்கு போயிடுறான். படித்து வேலைக்கு போகிறவர்கள்லாம் அப்படித்தான் இருக்கான். வேலைக்கு போகிற முன்னா முதல் நாள் வரைக்கும் எல்லாம் எல்லாம் உழைக்கிற மக்களோட நெருக்கமாக மாமன் மச்சான் அண்ணன் தம்பின்னு பழகி பேசிக்கிட்டு இருப்பான். வேலைக்கு போன உடனே தூரமாக அந்த வேட்டி இப்படி சொல்லிக்கிட்டு வணக்கம் சொல்லிட்டு போயின்னே இருப்பான். அப்படி இந்த பா இது ஒரு வர்க்க பார்வை, சாதிக்குள்ளேயும் வர்க்க பார்வை நிறையா இருக்குது. முதல் நாள் வேலைக்கு போகிற முதல் நாள் வரைக்கும் நல்லா நெருக்கமாக இருப்பான். இவனுடைய உழைப்பில் தான் அவன் டீ சாப்பிடுவான்.
சம்பளம் வாங்கிட்டா மாறிடும்,
சம்பளம் அவங்க போனவொடனே இவனுக்கு அவன் தொடர்பே இருக்காது. இது எல்லாத்தையும் மாற்றிக்கிறான்.
குடியிருக்கிற இடத்தையும் மாத்திக்கிறான்.
இங்கே இங்கெல்லாம் எனக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நகர்ப்புறத்துக்கு தனியாக போயிடுறான், எந்த தொல்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே தானே யா இவன் வீட்டில் அடித்து அவன் கேட்க மாட்டான், அவங்க வீட்டில் அடிச்சு இவன் கேட்க மாட்டான், எந்த தொல்லையும் இல்லைங்களே உங்களுக்கு. அந்த வாழ்க்கைக்கு போயிடுறான். இது இது வந்து நடக்கத்தோட இதை வந்து இந்த சமூகம்தான் புரிஞ்சிக்கணும். உண்மையான அர்ப்பணிப்பு. ஏன்னா தலைவர் தான் சொ இதுதான் சொல்லுவார், தலைவர்கள் தலைவர்கள் வருவார்கள் போவார்கள், மக்கள் நிலையானவர்கள் சொல்லுவாங்க.
காலகாலத்துக்கும் இருக்கிறது மக்கள்.
ஆமாம், ஏன்னா காலங்காலம் மனித மனித சமூகங்களை உயிர்கள் இருக்க வரைக்கும் போராட்டம் நடந்துன்னு தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்காக இங்கே போராடி கொண்டு தான் இருக்கணும்.
போராடாமல் இருக்க முடியாது.
வாழ்க்கையை நகர்த்த முடியாது. எத்தனை ஆண்டுகள் போராட்டம் இருந்து நேர் நீங்கள் போராடி கொண்டு தான் இருக்கணும் வாழ்க்கைக்காக வேண்டி. போராட்டம் தான் நிரந்தரமானதும் நிலையானதும் கூட. போராட்டம் அது எப்பவுமே நடந்துன்னே இருக்கும். அப்போ அந்த அந்த ஆமாம்
போராடாத ஒரு இனம் இருந்துட்டா
அழிஞ்சு போடும். இனமே இல்லை, மனிதனே இருக்க முடியாதுங்க. போராடாமல் இருக்க முடியாது. தன்னுடைய தேவைகளுக்காக போராட வேண்டும், வாழ்க்கைக்காக போராட வேண்டியது இருக்குல்ல. சமூக ஒற்றுமைக்காகவோ அல்லது விடுதலைக்காக போராட்டம் என்பதை விட தன்னுடைய சொந்த வாழ்க்கையை போராட வேண்டியதான் இருக்கு எல்லாருமே. இப்போ இதை தான் சொல்கிறேன் நான், போராடாத இனம் தோல்வி அடைஞ்சு அழிந்து போகும் சொல்லுவாங்க.
ஏதாவது ஒரு போராட்டத்தை நம்ம நடத்திட்டார்.
கட்டாயம் நடத்தி தான் ஆகணும் தோழர். சேகுவாரை வந்து அவன் காதலி கேட்பான், என்ன எல்லாம் உன் சக மாணவர்கள்லாம் எப்படி இருக்காங்க பாரு, எவ்வளோ அழகாக இருக்காங்க, எவ்வளோ அழகாக முடி வெட்டிக்கிட்டு நாகரிகமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு புத்தாடைகளை போட்டுக்கிட்டு எவ்வளோ அழகாக காதல் கதைகள் காதலியோட சு உல்லாசமாக அனுபவிச்சுக்கிட்டு சந்தோஷமாக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீ என்ன எப்போ பார்த்தாலும் புத்தகம் கைத்தேன்னு தாடியை வளர்த்துக்கிட்டு அழுக்கு அழுக்காக இருக்க சரித்து குளிக்காமல் கொள்ளாமல் நல்ல ஆடையும் இல்லையே அப்படின்னு சரியாக கேட்டுனே இருப்பார். உட்காந்து அதை கேட்டுன்னு இருக்கும்போது என்ன அது என்ன சொல்ல வர ஹேட் யூன்னு சொல்லுவான். நான் உன்னை வெறுக்கிறேன், கோபமாக இருக்கும் மேலே, எனக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லுவான்.
காதலி
காதலி சொல்லுவாள். அப்போ சிரிச்சுக்கிட்டே அதை விஷயம் சொல்லுவார், இந்த உலகத்தில் உன்னை விட என்னை நேசிக்கிற இன்னொரு உயிர் இருக்குது அப்படின்வார். இந்த உலகத்தில் உன்னை விட என்னை நேசிக்கிற இன்னொரு உயிர் இருக்குன்னுவார். அவளுக்கு வேற சந்தேகம் வந்துடும், அது யாரில் நான் தான்வார். ஒரு போராளி முதல்ல தன்னை நேசிக்க கற்றுக்கணும். நான் எதுக்காக இருக்கேன், என்னுடைய சிந்தனை என்ன, என்னுடைய வாழ்க்கை என்ன, நான் எதுக்காக இந்த மக்களுக்காக தான் இருக்கிறேன்னு சொன்னால் என்னுடைய சிந்தனை முழுக்க அதான், என் உழைப்பு அதான். முதல்ல நான் என்னை நேசிக்கணும். அப்படி என்னை வந்து சரியாக நான் வச்சுக்கணும் முதல்ல.
என்னை பலமா வச்சுக்கணும்.
அந்த நேசிப்பு என்னை நேசிக்கும் போது மட்டும் தான் நான் சரியாகவும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். அது அதெல்லாம் நம்ம ஆ ஆமாம் அடிப்படை.
ஒரு போராளியின் அடிப்படை புரிதல்.
முதல்ல நம்மளை நேசிக்கணும். நேசிக்கும் போது தான் நான் வந்து ஒரு என்ன சரியாக ஆரோக்கியமாக வச்சும் வச்சுக்க முடியும் குறைந்தபட்சம்.
எனக்கு மற்ற ஆசை பாசங்களுக்கும் மற்றதுக்கும் தேவையில்லாமல் என்னை தூண்டுதல் இல்லாமல் தன்னை தடுத்து நிப்பாட்டுவதற்கு இந்த ஒரு இது அவருடைய அவர் சொன்ன விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேங்க.
ஆனா இன்றைய தலைவர்களும் அப்படிதான் இருக்காங்க.
ஆமாம்,
முதலில் தன்னை பலப்படுத்திக்கணும், தனக்கு தேவையான சொத்து.
தன்னை பலப்படுத்திக் கொள்வது என்பது பொருளாதார ரீதியாக சொல்ல வரல, நான்
அவங்க அப்படிதான் செய்யறாங்க இன்றைக்கு.
அதை சொல்ல வரல. என்னை நேசிக்கிறது என்பது நான் யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அதனால் நான் நான் உயிர் வாழ்ந்தாகணும். ஏன்னா நான் ஏன் சொல்ல வரேன்னா, மற்ற தேவையில்லாத அற்ப விஷயங்களில் ஈடுபட்டு உடம்பு அழிச்சிக்கிறது இல்லை. இன்றைக்கி நிறைய தோழர்கள் நீங்கள் வந்தவொடனே கேட்டீங்க, தோழர்கள் சில பேர் சொன்னாங்க உங்களுக்கு, அவர் ரொம்ப போதைக்கு அடிமையாகி சின்ன வயசுல செத்து விட்டார் சொல்கிறோம்ல, இதுதான் பிரச்சனை. இந்த உலகத்தில் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, அவெல்லாம் முன் வரல.
இந்த பிரச்சனை
நம்ம போராட்டத்துக்கு முன் வந்து ஒரு அமைப்பில் இயங்கிக்கிட்டு இருக்கோம், இந்த மக்கள் பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கோம். முதல்ல நான் தெளிவாக இருக்கணும், நான் திடமாக இருக்கணும், இந்த உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும், இதுதான். அதுக்காக நம்ம இன்னொருத்த சுரண்டி சாப்பிடணும், பொருளாதாரத்தை வளர்த்துக்கு நான் சொல்ல, அது நம்ம எதிரான விஷயம், அதை சொல்ல வரல. என்னென்னா நேசிக்க கற்றுக்கொள்வது என்பது இதுதான்.
தன் உடல்.
ஆமாம், ஏன்னா என் சிந்தனை வந்து மக்களுக்கானது. இந்த உடலில் அத்தனை உறுப்புகளும் இந்த மக்களுக்காகத்தான் நான் அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கைகள் கூட அதைத்தான் செய்யணும்னு நினைக்கிறேன். நான் எடுக்கிற ஆயுதம் கூட இந்த மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது, எதிரி நோக்கி மட்டும்தான் இருக்கணும். இதெல்லாம் இப்படிலாம் வந்து இருக்குங்கள.
அந்த கோட்பாட்டின்படி தான் காஸ்ட்ரோலாம்
ஆமாம், அதில் தான் அவங்க நமக்கு அவங்க கற்றுக் கொடுத்த பாடங்கள் சொன்னதை செய்திகள்லாம் அவங்க பார்க்குறோம். முதல்ல நம்ம உள்வாங்கி படிக்கிறோம்.
உள்வாங்கி
இது வந்து இன்றைக்கி இளைஞர்களுக்கு அது ரொம்ப அவசியமான தேவைன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல உங்களை நேசிங்க. ஏன் வீணாக உடம்பு அழிச்சிக்கிறீங்க? இயற்கையாக கிடைச்சி நல்லா அந்த உடம்பு ஆரோக்கியத்தை வீணாக ஏன் தேவையில்லாமல் கெடுத்து குட்டிச்சேர ஆக்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் நமக்குள்ள அதிகமாக இருக்குங்க. நாமளே உருவாகிறதுக்கு பல காரணங்கள் நம்ம சுற்றி இருந்தாலும் கூட புற தூண்டுதல் ஒன்று இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது இருக்கு, இருக்கணும் கட்டாயம். நீங்கள் என்ன தான் இருந்தால் நமக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டு நம்மளே தீர்மானிச்சுட்டு மேலே வந்துட முடியாது. நமக்கு புற தூண்டுதல் ஒன்று இருக்கணும்.
புறத்தூண்டுதல்
அகத்தூண்டுதல், புறத்தூண்டுதல் எல்லாத்துலேயுமே உள்ள வெளியேன்னு எல்லாத்துலேயுமே இருக்குது. அதில் புறத்தூண்டுதல் புறத்தூண்டுதல் என்பது சமூகம், நாம் பார்க்குற காட்சி, இதுதான் நம்ம சொல்கிறது. இதுதான் மார்க்சிய மெய்ங்க சொல்கிறோம்னால நம்ம எல்லாமே கருத்தை பொருளா, பொருள் தான் முதன்மை. நாம் பார்க்குற காட்சி கூட ஒரு பொருள் தான் அது. அந்த புற தூண்டுதல் மூலமாக தான் நம்ம எல்லாத்தையும் சிந்திக்க கற்றுக்கிறோம். இல்லை, அவங்க இவங்களை தானாகவே தானே விடுவிச்சுக்கிறாங்க. எங்கேயும் சிக்கிடக்கூடாது, இவங்க சொந்த வாழ்க்கை, இவங்க கற்பனையாக வராங்க, இப்படிலாம் வாழணும், வசதியோடு வாழணும், நல்லா இந்த மக்கள் நல்லா இழிச்ச வாயம் கூட்டம்னு மாட்டிக்கிச்சு. இப்போ நீங்கள் பெரும்பாலும் மக்கள் அப்படித்தான், நல்ல மந்தை நல்ல மேய்ப்பர்,
அந்த அளவுக்கு ஒரு
சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், நான் யாரையும் குறிப்பிட்ட சொல்லணுங்களே. நல்ல மந்தை நல்ல மேய்ப்பர், இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இப்படியே கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது இன்றைக்கி பேசப்படலாம். இந்த சமூகம் நாளைக்கு என்னுடைய இன்னொரு தலைமுறை மாறி வரும்போது, அதான் சொன்னேன்ல, மக்கள் நிலையானவர்கள் சொன்னேன். மக்கள் நிலையானவர்கள், மக்களுக்கு போராட்டம் தேவைப்பட்டிருக்கும். அவங்க தேவையான தலைவர்களை அவர்கள் தேர்வு செய்வார்கள். அப்போ இவர் அடிபட்டு போவார், இவர்களெல்லாம் அடிபட்டு போயிடுவாங்க.
அடிபட்டு போவார்.
இன்றைக்கி வேணால் பேசிக்கிட்டு இருக்கலாம். வரலாறு அதெல்லாம் சொல்லுது நமக்கு, வரலாறு அதெல்லாம் சொல்லுது நமக்கு.
போரா
உண்மையாக மக்களை நேசித்தவர்கள் தான் வரலாற்றில் நின்றுட்டு இருக்காங்க. உண்மையாக மக்களுக்காக வாழ்ந்து மடிந்தவர்கள் தான் வரலாற்றில் பேசப்படுகிறார்கள். போலியெல்லாம் வந்து அடிபட்டு போவாங்க. ஏன்னா போராட்டம் நிச்சயமாக சமூகத்துக்கு இருந்துன்னே இருக்கும். அப்போ இவர்களை தாண்டி ஒரு போராளி வருவான், தலைவன் வருவான், மக்களுக்காக அர்ப்பணிக்க மிக உயிர் எல்லாத்தையும் அர்ப்பணிக்கக்கூடியது.
வருவார்,
சுருக்கமாக சொல்லப்போனால் எந்த இதுவுமே சேமிக்க முடியாமல் எல்லா வாய்ப்புகளும் கிடைச்சி வாழ முடியாமல் தன்னை குடும்பத்தையும் தன்னையும் அழித்து கொண்டார் மேதகு பிரபாகரன் சொல் சொல்கிறோம்ல, இன்றைக்கி பேசுகிறோம். இன்றைக்கி தன்னுடைய உயிர் வாழ்வதற்கு வாய்ப்பு கிடைச்சும் கூட புறக்கணிச்சு இந்த மக்களோட மண் செ செத்து போகண்டான்னு சொல்லிட்டு செத்து போவேன். அப்படி தலைவர்கள்லாம் நம்ம நம்ம சமகாலத்தில் பார்க்குறோம், பார்த்துட்டோம்.
இன்னும் வருவார்.
அந்த சமகால தலைவனை மீண்டும் இந்த மக்கள் தேர்வு செய்வார்கள். மால்கம் எக்ஸ் கூட அவர் முதல்ல மார்ட்டின் லூதர் கிங் அவர் கூட தான் பயணம் செய்கிறார். அப்புறம் அவர் மாறி போகிறார். மாறிப்போன ஒரு சூழலில் அந்த ஆப்பிரிக்காவில் அந்த அமெரிக்காவில் வாழ்ந்த கருப்பின மக்கள், உலகம் முழுக்க கருப்பின மக்கள் மால்கம் எக்ஸை தான் உயர்த்தி பிடிச்சான். ஆனால் இன்றைக்கி வரலாறு மார்ட்டின் லூதர் கிங்கை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கு இன்றைக்கி. அது காலம் மாறும், இன்னும் கொஞ்சம் போயிட்டுருக்கு. இப்போ போயிட்டுருக்கு நிறைய கருப்பின மக்கள் தன்னுடைய விடுதலைக்கான அமெரிக்காவில் வாழற மக்கள் இன்றைக்கி ஓரளவுக்கு நின்ட்டான். ஒருத்தனை கொன்னா லட்சக்கணக்கான பேர் குவிறான். இன்றைக்கி பதில் சொல்கிறான் அப்படின்றான். அந்த அமெரிக்காவே ஸ்தம்பிக்க வைக்கிறான் மக்கள்.
கருப்பிட மாட்டார்.
அது வந்து மார்ட்டின் லூதர் கிங்கு அரசியலை விட மால்கம் எக்ஸ் சொன்ன அரசியல் அது. மக்கள் நிலையானவர்கள், அவர்களை வாழ்க்கை முழுக்க போராட்டம் தேவைப்படும். போராடும் போது தனக்கு ஒரு தலைவன் தேவைப்படுவான். அந்த தலைவன் தூய்மையானவனா, தன்னிகரற்றவனா, தியாக தலைவனாக இருப்போம் இருக்கணுன்றத அந்த சமூகமே அந்த தீர்மானிக்கும், ஒரு தலைவனை உருவாக்கும். அப்படிங்கிறதுல நம்ம சரியாக இருக்கும். இது அறிவியல் அரசியலாகவே நாம் படித்ததில் ஒவ்வொரு விடுதலை போராட்ட அரசியலையும் படித்ததில் அந்த தலைவர்கள் எப்படி வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துறோம் பார்க்குறோம்.
அதுதான் உண்மை.
ஆமாம், ஹோசிமின்லாம் அப்படி தான் இருந்திருக்காங்க. இந்த வியட்நாம் உலகத்திலே அமெரிக்காவை ஓட விட்ட ஒரே நாடுன்னு நாம் பேசுகிறோம் இன்னைக்கு.
வேட்டாம்
வியட்நாம் பெரிய முன்னேறிய நாடு, பொருளாதாரத்தில் வல்லமை பெற்ற நாடுலாம் உனக்கு பெரிய ஆயுதங்கள்லாம் ஒன்று வச்சிருந்து. ஆனால் ஹோசிமினை வரலாறு பேசுகிறோம் நாம. அவர் தனக்குன்னு எந்த அடையாளத்தையும் வச்சுக்கல. அவர் எந்த பின்புலமும் பொருளாதார இதையோ மற்றது எதையுமே கிடையாது. இப்போ லெனினை பேசுகிறோம், உலகம் முழுக்க லெனினை பேசுகிறோம் இன்னைக்கு. அவங்களாம் என்ன சொத்து வச்சுட்டு போனாங்க? ஒன்றும் இல்லை. அதை தான் அவங்கள பேசிக்கிட்டு இருக்கோம். வரலாற்றில் அந்த இடத்த வந்து மற்றவங்களை பிடிக்க முடியாதுங்களா? ரஷ்யாவில் எத்தனை பேர் இருக்காங்க, வந்து தலைவர் வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் பிடிக்க முடியாதுல்ல அந்த இடத்த. வரலாறு வந்து எப்பயுமே முன்னோக்கி தான் போகும் சொல்லுவாங்களே, வரலாறு பின் பின்னுக்கு வராது, முன்னோக்கி தான் போயிட்டுருக்கும்.
பின்னோக்கி
அதில் இவர்களெல்லாம் சரியாயிடுவாங்க.
முழுக்க முழுக்க சமவெளி பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருந்த நீங்களும் உங்களுடைய அமைப்பை சேர்ந்த தோழர்களும் சந்தனக்காட்டை நோக்கி போவதற்கான தேவை எப்போ ஏற்பட்டது?
ஆமாம்.